டாக்டர், கௌரிக்கு வயிற்றுல அடிபட்டுருச்சு, கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர்.
பொன்ராசு, உள்ள கொண்டு போய் படுக்க வைங்க, நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
சரி டாக்டர். கௌரி போமா.
அடட, வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஆஸ்பத்திரி பக்கம் வந்திருக்கிறீங்க?
நான் வந்திருக்கிற கோலத்தை பார்த்துமா என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க? இன்னும் என் பங்காளி குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள என் உடம்பு முடியாம போயிட்டா எப்படி டாக்டர்? நான் இப்படி அன்றாயிரோட ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன்னா யாருக்கும் ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
டாக்டர், என் பங்காளி பொன்ராசு தண்ணி அடிக்கிறத விட்டுட்டு திருந்திட்டானாமா. அவன் திருந்தினா நான் ரொம்ப வருந்துவேன். இப்போ அவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்குள்ள போறத பார்த்தேன். நீங்க என்ன பண்றீங்க? அவனை போய் செக் பண்ணி பார்த்துட்டு கௌரியும் குழந்தையும் செத்து போற மாதிரி ஊசியை போடுறீங்க. அவ புள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டு புள்ளைய பெத்துக்க முடியாம சாகணும். அதை பார்த்து அந்த குடும்பமே கண்ணீர் வடிக்கணும்.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி அப்படியே செஞ்சிடறேன்.
டாக்டர், அதாவது அவ அவளோட அக்கா கஸ்தூரி புள்ளைய பெத்துக்க புள்ளையே இல்லாம சாகணும். கஸ்தூரி புள்ள இருந்தும் பெத்துக்க முடியாம சாகணும். நான் என்ன என்னோட சவால்ல ஜெயிக்கணும்.
ஈஸ்வரபாண்டி, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டா முடிச்சிடுறேன்.
சரி டாக்டர், நான் வரேன்.
பொன்ராசு, பொன்ராசு, இங்க வாங்க.
டாக்டர், கௌரிக்கு என்னாச்சு டாக்டர்?
பொன்ராசு, உங்க மனைவிய செக்கப் பண்ணி பார்த்ததுல வயிற்ற கட்டையால அடிச்சதுனால குழந்தை வயிற்றுக்குள்ளேயே இறந்துருக்கு.
ஐயோ
இவங்களை காப்பாத்தணும்னா ஆபரேஷன் பண்ணணும், பணம் கொஞ்சம் வேணும்.
ஐயோ, பணத்துக்கு எங்கடா போவேன்? பொண்டாட்டியோட அருமை தெரியாம இத்தனை நாளா நான் குடிகாரனாவே இருந்துட்டேனே. அந்த சில்லற தாய் மானங்கட்ட தோரப்பாண்டி ஊத்தி கொடுத்தாரு, குடிச்சு என் வாழ்க்கையே போச்சு. டாக்டர், கட்டிக்கு காசு கவலைப்பட்டேன்னா என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னு துளி கூட கவலைப்படல. டாக்டர், என்கிட்ட காசு இல்லை டாக்டர்.
பொன்ராசு, வைத்தியம் வேணா நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன், ஆனால் மருந்து மாத்திரைக்கெல்லாம் செலவாகும்ல. சீக்கிரமாக நீங்கள் போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் உங்கள் மனைவியை உயிரோடவே பார்க்க முடியும்.
டாக்டர், நீங்க பணத்தை ஆபரேஷன் ரெடி பண்ணு. நான் இப்போ இப்போ பணத்தோட பணத்தோட வரேன்.
சீக்கிரம்.